Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக காணும் பொங்கல். எல்லாரோட வீட்லேயும் கண்டிப்பாக வந்து நான்வெஜ் வந்து இருக்கும். இன்னைக்கு ஒரு ரெசிபி வீடியோ தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இன்னைக்குமே நம்ம வீட்டில் நான்வெஜ் தான். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எங்கள் மாமியார் வந்திருந்தப்போ மட்டன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் வந்து சூப்பராக செய்வாங்க. போன தடவை நான் தான் வந்து அவங்க சொல்ல சொல்ல செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ரெசிபி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். ஏன்னா போன தடவையே நிறைய பேர் அக்கா சீக்கிரமா வந்து ரெசிபி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த தடவை அந்த வீடியோ தான் வந்து போட போறேன். இப்போ நான்லாம் சிக்கன் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு 4 தக்காளி, 5 தக்காளி, அப்புறம் வெங்காயமே பார்த்தீங்கன்னா நிறைய வெங்காயம் போடுவேன். பட் எங்கள் மாமியோட ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கும். இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வச்சு பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து சிக்கன் கிரேவிக்கான இது மட்டும் தான் வந்து பார்க்க போறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரே ஒரு வெங்காயம் அது வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரே ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், இது வந்து அரைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்து அதை வந்து நல்லா எண்ணெயில் வந்து வதக்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஒரு ½ கேஜி தான் வந்து எடுத்திருக்கேன். கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், இதெல்லாம் வச்சு தான் நான் இப்போ ரெசிபி வந்து பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டியில தான் குழம்பு வந்து வைக்க போகிறேன். அதனால இனிமேல் ஃபுல்லாக இதில் வந்து பார்த்துக்கலாம் வாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எண்ணெய் மட்டும் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா இப்போ இது கூட என்ன பண்ண போறேன்னா கொஞ்சமாக வந்து பட்டை வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் போட போகிறேன். ஏன்னா பட்டை வந்து அரைச்சி போட வேண்டியது இருக்குது. அதனால ஒரே ஒரு பட்டை, சும்மா ஒரு 2 கிராம்பு இது மட்டும் போட்டுட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது கூட என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிருந்தால அது எல்லாமே வந்து போடல, அதில் வந்து நான் பாதி தான் வந்து போட போகிறேன். இது கொஞ்ச நேரம் வந்து ஹீட் ஆகட்டும், நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வர அளவுக்கு விட்டுட்டு அடுத்தது வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இது கூட கொஞ்சமா இப்போ வந்து என்ன சேர்த்துக்கலாம்னா உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க உப்பு வந்து வெங்காயம் தக்காளி கூட போடும்போது சீக்கிரமா வந்து அது வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே வந்து நல்லா வந்து வேகட்டும். ஆக்சுவலாக நான் எப்பவுமே குழம்பு வைக்கிறேன் அப்படின்னா இதை தான் பண்ணுவேன். ஒரு 4 வெங்காயம் இல்லை 5 வெங்காயம், ஒரு 4 தக்காளி அப்படி போட்டால் தான் கிரேவி வந்து நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து நினைப்பேன். ஆனால் எங்கள் மாமியார் போன தடவை வரும்போது ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஷாக்காக தான் இருந்துச்சுமா, ஒன்று போதுமா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டேன். ஒன்று போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போன தடவை அவங்க சொல்ல சொல்ல நான் தான் செஞ்சேன். அவ்வளோ கிரேவி இருந்துச்சு. நாங்கள் ஆல்மோஸ்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 4 பேர், அவங்க 2 பேர், 6 பேர் சாப்பிட்டது போக பேலன்ஸுமே வந்து கிரேவி வந்து மீந்துச்சு. அதனால தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே அதனால ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டா போதும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு எப்பவுமே அவங்க வைக்கிறதுல வந்து இந்த பிரியாணியும் அதுக்கப்புறம் கிரேவி வந்து ரொம்ப பிடிக்கும். இது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வந்து உப்பு லேசாக தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ பிரியாணி கூட வச்சு சாப்பிடும்போது பயங்கரமாக இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இன்னைக்கு வந்து நான் நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா முருகருக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படின்றதுனால நான்வெஜ் வந்து என்னால் சாப்பிட முடியாது. வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப நாளாவே வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த மாதிரி இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ன ஆகட்டும்னா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நான் சிம்ல வந்து வச்சிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த வெங்காயம், அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு இருக்கு, பட்டை கிராம்பு சோம்பு இருக்கு. சோம்பு வந்து கொஞ்சமா எடுத்து வந்து வச்சிருக்கேன். இது என்ன பண்ண போறேன்னா, அதுக்கு அடுத்ததா வந்து கொஞ்சமா வந்து வெங்காயம் இருக்கு. இது வந்து என்னன்னா சின்ன சின்ன வெங்காயம். இது ஆல்ரெடி எண்ணெயில போட்டு வதக்கி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்னா கொட்டி இப்போ வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்க போறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா லாஸ்டா வந்து இந்த குழம்போட வந்து ஆட் பண்ணிக்க போறோம். இது ரெடி ஆகுறதுக்குள்ள, அதாவது அந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்குள்ள நான் இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து நம்ம வந்து பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதுல ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேங்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பட்டை வந்து ஒரு 4 பெரிய பெரிய பட்டை, கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கிராம்பு வந்து போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து அரைச்சாச்சு. இதை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது கூட என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மிளகாத்தூள், அதாவது வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ண போகிறேன். மிளகாத்தூள் வந்து எப்போவுமே கம்மியாக தான் வந்து மாமியார் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நானுமே இந்த தடவை அப்படி தான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ரொம்ப கம்மியாக தான் மிளகாத்தூள் வந்து போட போகிறேன். பட் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். அது ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கிறேன். இனிமேல் வந்து இதில் சிக்கன் போட்டோம் அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட்டு கூட பார்க்க முடியாது. அதனால் நான் கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி அரைச்சிருப்போம்ல, இதெல்லாம் அரைச்சதுல கொஞ்சமாக எப்படியும் ஒட்டி இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி இதிலே வந்து அப்படியே வந்து ஊற்றிடலாம். சிக்கன் போடும்போது போன தடவை என்ன சொன்னாங்கன்னா, நம்ம தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோ, அப்போ தான் வந்து அது நல்லா சிக்கன் வேகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதே மாதிரி கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது. சிக்கன் வந்து அடுத்தது போட போகிறோம். அதனால் நம்மளால் டேஸ்ட் பார்க்க முடியாது. நான் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து இது கூட சிக்கன் தான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். சிக்கன் வந்து ஆக்சுவலாக ½ கேஜி தான் வந்து சிக்கன் வந்து எடுத்திருக்கு. இது கூடவே வந்து போட்டுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஸ்லோ குக் பண்ணிக்கலாம். இது இப்படியே வந்து இருக்கட்டும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா லேசாக சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்க சொன்னாங்க. அது மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 or 3 minutes வந்து இப்படியே குக் ஆகட்டும். நான் இதை வந்து ஒரு பிளேட் போட்டு அப்படியே மூடி வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
2 ஸ்பூன் அளவுக்கு, 1.5 ஸ்பூன் தான் இருக்கும் ஆக்சுவலாக, அந்த அளவுக்கு தான் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு நான் மூடி வச்சிட போகிறேன். சிம்லேயே வச்சு ஒரு 15 மினிட்ஸ் அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் வேக வச்சிட்டோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி வந்து ரெடி. இப்போது ஃபைனலாக சிக்கன் மசாலா வந்து போட்டாச்சு. இந்த சைடு எப்போவுமே அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். அதனால இதை தூக்கி அந்த சைடு வச்சுட்டு இந்த பக்கம் பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எங்கள் மாமியார் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் மட்டும்தான் போடுவாங்க, பெரிய வெங்காயம் சுத்தமாக யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அதனால வெங்காயம் வந்து வச்சிருக்கேன். இதெல்லாம் இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். இதை தூக்கி நான் இந்த பக்கம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி. இந்த மாதிரி தான் எங்கள் மாமியார் வந்து செய்வாங்க. அடுத்தது பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள பார்க்கலாம். Thank you. Chicken gravy இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. வாசனைலாம் நல்லா தான் இருக்குது. பட் டேஸ்ட் வந்து என்னால் பண்ண முடியாது. அதனால் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குது அப்படின்றது சொல்லுவாங்க. நீங்களும் இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றது மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரியாணி பின்னாடி போயிட்டு போட்டோம். இதில் ஆக்சுவலாக இப்போ என்ன போட போகிறோன்னா கொஞ்சமாக நெய் தான் வந்து போட்டுக்க போகிறேன். ஏன்னா மாமியார் எப்பவுமே நெய் போட்டு தான் பிரியாணி வந்து செய்வாங்க. அதனால் நானுமே அதை ட்ரை பண்ண போகிறேன். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறமா வழக்கம் போல் பட்டை கிராம்பு எல்லாம் போடலாம். பட் நான் வந்து பிரியாணி செய்யும் போது என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன தயிர், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து போடுவேன். பட் வந்து அவங்க இதெல்லாம் எதுவுமே போடல. பட் டேஸ்ட் வந்து வேற லெவலில் வந்து இருந்துச்சு. அதனால இந்த தடவையும் அவங்க எப்படி செஞ்சாங்களோ சேம் அதே மாதிரி தான் வந்து செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து அவங்க போட மாட்டாங்க. இது எல்லாத்தையுமே இப்போ என்ன பண்ண போறோம்னா நல்லா அரைச்சி பேஸ்டாக தான் வந்து போட போகிறோம். எப்பவுமே தக்காளி போட்டாலும் சரி, லைட்டு போடலாம், தக்காளி போட்டாலும் சரி வெங்காயம் ரெண்டுமே வந்து அரைச்சி தான் வந்து போடுவாங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளிலாம் இருந்துச்சு அப்படின்னா தேவேஷோ இல்லை இவரோ எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதனால எப்பவுமே அரைச்சி தான் வந்து செய்வாங்க. நானும் இன்னைக்கு அதே மாதிரி தான் ட்ரை பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நெய் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போட்டோம் கொஞ்சமாக வந்து பட்டை இதை வந்து சேர்க்க போகிறேன். எப்பவுமே பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணுவேன். பட் இந்த தடவை பச்சை மிளகா பிரியாணி மசாலா எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணல. எங்கள் மாமியார் செஞ்ச மாதிரி தான் வந்து செய்கிறேன். பட்டை கிராம்பு வந்து போட்டாச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வந்து போடுவாங்க. அதே மாதிரி தான் நானுமே வந்து போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து பண்ணியாச்சு. அடுத்தது வந்து அரைச்சி வச்சிருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கூட ஆட் பண்ணவே இல்லை. எவ்வளோ அளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக நான் வந்து இது ஆக்சுவலி எவ்வளோ தங்கம் சீரக சம்பா வாங்கிட்டு வந்திருந்தேன்?
1 கிலோ.
1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆமாம், 1 கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப் அளவுக்கு வெங்காயம் வந்து எடுத்திருந்தேன். அதனால அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி வந்து எடுத்து அதையுமே பேஸ்ட்டாக அரைச்சி இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம் வந்து அப்படியே வந்து ராவாக தான் அரைச்சி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
சின்ன வெங்காயம் பச்சை வாசனை வந்து போயிடுச்சு. அடுத்ததாக வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்க போறேன். தக்காளி வந்து ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக பிரியாணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் பண்ணும்போது வந்து சால்ட் வந்து யூஸ் பண்ணுவேன், கல்லுப்பு வந்து போட மாட்டேன், தூளுப்பு தான் வந்து போடுவேன். பட் மாமியார் எப்போ செய்யும் போதும் கல்லுப்பு வந்து ஆட் பண்ணுவாங்க. போன தடவை அப்படிதான் ட்ரை பண்ணேன். நான் நினச்சேன் பெரிய டேஸ்ட் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவே நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இருந்துச்சு இதுக்கும் அதுக்குமே. அதனால இந்த தடவையுமே வந்து கல்லுப்பு தான் நான் வந்து ஆட் பண்ண போறேன். மெஷர்மெண்ட் வந்து எப்படி கரெக்டாக தெரியும் அப்படின்னா, ரெகுலராக சமைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மெஷர்மெண்ட் வந்து தெரியும். நானுமே குத்து மதிப்பாக தான் வந்து போடுறேன், அதனால ஆனால் கரெக்டாக தான் இருக்கும். இதையுமே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வந்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போட்டோம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா புதினா தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதில் ஆக்சுவலாக ஒரு கப் புதினா வந்து எடுத்திருக்கேன். பட் இதில் நான் வந்து பாதி தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். மீதி வந்து நம்ம ரைஸ்லாம் போட்டதுக்கு அப்புறமா அது மேலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை. உப்பு வந்து கல்லுப்பு ஆல்ரெடி வந்து போட்டிருந்தேன். பட் இப்போ டேஸ்ட் பார்த்தேன், ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அது உள்ள ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கும்ல, அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. நம்ம எப்பவுமே புதினா கொத்தமல்லி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமா வந்து வதங்கிடும். இதுக்கு பெரிய ப்ராசஸ் ஒன்றும் இருக்காது. அதனால இது போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூடவே வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்க போறேன். ஆக்சுவலாக வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்க போறேன். இதுல பிரியாணி மசாலாவோ வேற எந்த இன்கிரீடியன்ஸுமே வந்து கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஆக்சுவலாக 2 ஸ்பூன் மட்டும் போடுறேன், சின்ன ஸ்பூன்ல. இதுவே வந்து கரெக்டாக தான் வந்து இருக்கும். இதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிளகாத்தூளோட வாசனை மட்டும் போட்டோம். போனதுக்கு அப்புறமா நம்ம இது கூட வந்து மட்டன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இப்போ வந்து ரெடி ஆயிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா மட்டனை வந்து குக்கர்ல வேக வச்சு வந்து எடுத்துக்க போறோம். ஒரு 2 விசில் விட்டாலே போதும். நம்ம மட்டனோட வேக வைப்போம்ல, அது கூடவே என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொஞ்சமா மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, இது எல்லாமே போட்டு தான் விசில் வந்து வைக்க போறோம். வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மட்டன் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இங்க வந்துருக்காங்க. மட்டன்ல கொஞ்சமா வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் விட்டு நல்லா வந்து வேக வச்சுட்டேன். மட்டனை ஆல்மோஸ்ட் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது நம்ம பிரியாணி செய்யறதுக்கு எடுத்து அதை அப்படியே அதில் வந்து ஊற்றிட போகிறோம். நான் அதே தண்ணியோட தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மிளகாத்தூள் ஆல்ரெடி ஆட் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி மட்டும் போட்டுட்டு நான் அப்படியே மூடி வைக்க போகிறேன். கொஞ்ச நேரம் மட்டன் வந்து வேகட்டும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா அரிசி வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மூடி வந்து வச்சுட்டேன். எப்பவுமே சீரக சம்பால நான் இது வரைக்கும் பிரியாணி வந்து செஞ்சது வந்து கிடையாது. அதனால இந்த தடவை சீரக சம்பால தான் வந்து செய்ய போறேன். இதுவுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி நான் அரிசி வந்து எடுத்து ஊற வச்சுட்டேன். இப்போ தண்ணி வந்து என்ன மெஷர்மெண்ட் ஊற்றுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கிளாஸ் நம்ம சீரக சம்பா எடுக்கிறேன்னா 2 கிளாஸ் வந்து ஊற்றுவேன். அந்த மாதிரி தான் இப்போ இதுக்குள்ள வந்து நான் ஊற்றி ஆல்ரெடி வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அரிசி போட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சிருக்க புதினா கொத்தமல்லி இருக்குல்ல அதையும் போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ள பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ அதுதான் வந்து பண்ண போகிறோம். இது கொதிச்சதுக்கு அப்புறமா பார்க்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அரிசி எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம புதினா கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்க போகிறோம். உப்பு காரம்லாம் டேஸ்ட் பார்க்க சொல்லியிருந்தேன், சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக நல்லா தான் வந்திருக்கும் அப்படின்னு நானுமே வந்து நம்புறேன். இது வந்து போட்டுருவோம். பட் தண்ணி மட்டும் ஜாஸ்தியா இருக்கா? போன தடவை பார்த்தீங்கன்னா வீடியோ ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன்ல, அதுல வந்து சில பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா மேலே மட்டும் பிரியாணி வேகாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தம் போட்டு வச்சிருந்தேன். அதனால அடியிலலாம் நல்லா வெந்திருந்துச்சு, மேலே உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஊத்துற அதே சேம் மெஷர்மெண்ட் தான். ஒரு கிளாஸ் அரிசி அப்படின்னா 2 கிளாஸ் வந்து தண்ணி வைப்பேன், அதுவே கரெக்டாக தான் வந்து இருக்கும். அதே மாதிரி எப்போ பிரியாணி செஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து வைக்க மாட்டேன். இந்த மாதிரி தம் போட்டு பிரியாணி செய்கிறது தான் எனக்கு பிடிக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா போன தடவையாவது எங்கள் மாமியார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க, இது பண்ணு அது பண்ணுன்னு. பட் இந்த தடவை எதுவுமே இல்லாமல் நானே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சீரக சம்பாவில் வந்து பண்ணுறேன். அதனால் ஃபைனலாக முடிச்சுட்டு வீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நானுமே வந்து பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதில் பெருசாக எந்த இன்க்ரீடியன்ஸுமே வந்து போடல. இப்போ நான் நார்மலாக பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக பச்சை மிளகா இருக்கும், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் வந்து போடுவேன். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டதில்ல, எப்போவுமே பெரிய வெங்காயம் தான் வந்து போடுவேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, சாரி தயிர், அதுக்கப்புறம் லெமனு, இது எல்லாமே வந்து கம்பல்சரி வந்து போடுவேன். பட்டு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்றது எங்கள் மாமியார் கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இனிமேல் அடிக்கடி மட்டன் பிரியாணி வந்து செய்வேன். ஏதாங்க?
நீங்கள் விரதம் முடிச்சதுக்கப்புறம்
ஓ, இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்றதே இல்லையா? எல்லாரும் என்னை விட்டு பிரியாணி சாப்பிடுவோம்.
சாப்பிட்றோம். ஆனால் ஒரு ஃபுல் 100% சந்தோஷம், 100% சந்தோஷமாக சாப்பிட மாட்டோம்ல.
ஆனா அப்படிலாம் எதுவும் தெரியலையே பார்த்தா. ஓஹோ, போதும், நம்பிட்டேன். இப்போ வந்து ஃபைனலாக வந்து கொத்தமல்லியும் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுட்டு நான் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்க போறேன். இது ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா அப்படியே தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்றது, அதான் ஃபுல்லாக பிரியாணி வந்து ரெடி ஆயிடும். அப்புறமா பார்க்கலாம். பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டு தம் போட்டு வச்சிருந்தேன். இப்போ பிரியாணி எப்படி ரெடியா இருக்கு அப்படின்றது வந்து பார்க்கலாம்.
பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. கரண்டி வச்சு அடியிலலாம் நல்லா குக் ஆயிருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக குக் ஆயிருக்கு. போன தடவை கொஞ்சம் மேலே வேகாத மாதிரி இருந்துச்சு. பட் இந்த தடவை ரொம்ப நல்லா இருக்கு. தங்கம்மா கொடுக்குற டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா?
ம்.
சுடுதானா? ஆ
ம். சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? சும்மா சொல்றியா?
நல்லா இருக்கு.
வீடியோக்கு
நிஜமாவே சூப்பராக இருக்கு.
நிஜமா நல்லா இருக்கா விட்டு?
நிஜமாவே சூப்பராக இருக்கு.
அம்மா செஞ்ச மாதிரி இருக்கா?
அம்மாவின் சமையல் அப்படியே இருக்கிறது.
Thank you. கண்டிப்பா உங்களோட வீட்லயும் சமைச்சு பாருங்க. பிரியாணி ஒரு தடவை காமிச்சிட்டே மட்டும். அங்க சிக்கன் கிரேவி வந்து அங்க இருக்கு.
ம்.
பிரியாணி வந்து ரெடி. கண்டிப்பா உங்களோட வீட்லயும் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம சொல்லுங்க. கிரேவி ஆல்ரெடி வந்து காமிச்சிருந்தேன், அங்க வந்து கிரேவி வந்து இருக்கு. Thank you so much. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பா இன்னைக்கு ஈவினிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவேன். பார்த்துட்டு மறக்காம எப்படி இருக்குன்றதை மறக்காம சொல்லிட்டு உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணியும் பாருங்க. Thank you so much. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.